நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குது. இப்பதான் நம்முடைய முதலமைச்சருக்கு நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட்டிருக்கார். நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக ஒரு இது மாதிரி விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா அதிகாரிகள் வந்து உங்களை அணுகி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரி கொடுத்து அந்த பிரச்சனை தீர்ப்பாராம். இது நடக்கிற காரியமா? நான் சொன்ன மாதிரி இந்த ஆட்சிக்கு வெண்டிலேட்டர் வச்சுட்டாங்க. எப்ப போகும்னே தெரியாது, எப்போ போகணும்னு தெரியாது. இன்னும் எட்டு ஏழு மாசம் தான் இருக்குது. ஏழு மாசத்துல எப்படி இந்த பிரச்சனை தீர்க்க முடியும்? ஆக இந்த முதலமைச்சரே நாட்டு மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பது என்று ஒத்துக்கிட்டார். அப்படி நாலாண்டு காலமாக இந்த பிரச்சனை ஏன் தீர்க்கல? இதான் மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஆக இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் இப்படி தந்திரமா இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டு என்பதை மக்கள் உணர வேண்டும். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. அதனால்தான் இந்த ஸ்டாலின் இப்படி ஒரு பெயரை வச்சு உங்களுடன் ஸ்டாலின் என்று ஒரு பெயரை வச்சு விளம்பரப்படுத்தி மக்களை ஏமாற்றுகிறார். அப்புறம் இன்னொன்னு, நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின். யாரு? உனக்கே நலன் காக்க முடியல, நாட்டு மக்களை எங்க காக்க? நீங்களே ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கிறீங்க. முதல் உங்க உடம்ப பார்த்துக்குங்க. மக்களுடைய உடம்பெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்க ஏற்கனவே பல வழிகளை செஞ்சோம், அத்தனையும் மூடிட்டீங்க. அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம், மூடுறது திமுக தானே. இன்னைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் அம்மா மினி கிளினிக் நாங்கள் திறந்தோம். அதுல என்ன அரசியல் வேண்டியது? அந்த பகுதியில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் யாராவது நோய்வாய்ப்பட்டால் உடனே அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறுவாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை மூடிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். சரி, இது நலன் காக்கும் திட்டம்னு அறிவிச்சிருக்கீங்க. ஒரு நாளைக்கு வருவாங்க, முகாம் நடத்துவாங்க, போயிடுவாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு உடல்நிலை சரியில்லைன்னா அவங்க எங்க போவாங்க? கேட்கறது கேள்வி கரெக்டு தானுங்க? நான் சொல்றது சரிதானே? ஏன்னா நாளைக்கு பத்திரிகையில போடுவார் ஸ்டாலின், அதனால தான் கேட்கிறேன். இன்னைக்கு பதினஞ்சு நாள் கழிச்சா மறுபடியும் அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அவர் எங்க போவார்? அதற்காகத்தான் நாங்கள் அம்மா மினி கிளினிக் திறந்தோம். அது அங்கேயே செயல்படும். அப்படி ஏதாவது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உடனே அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம். இது அதிமுக திட்டம். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் மூடிட்டாங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும். ரெண்டாயிரத்துக்கு பதிலாக நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டாடுவோம். நீ ரெண்டாயிரம் தானே மூடுன, நாங்க நாலாயிரம் கொண்டாடுறோம். மக்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை கொடுப்போம். எந்த இடத்துல மக்கள் பாதிச்சாலும் அந்த பாதிக்கப்பட்ட இடத்திலேயே உடனுக்குடன் மருத்துவ சிகிச்சை செய்வதற்காக நடமாடும் குழு, நடமாடும் மருத்துவ குழு நாங்க அமைச்சிருந்தோம். நானூத்தி பதினாறு நடமாடும் மருத்துவ குழு அமைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
இல்லை எந்த ஒரு பகுதியில் இன்றைக்கு மக்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டால் இந்த நடமாடும் மருத்துவ குழு சென்று அங்க மருத்துவ மருத்துவ வசதி செய்யும். அதோட கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே மருத்துவ சிகிச்சை கிடைக்க என்பதற்காக இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையத்தை புதிதாக நாங்கள் திறந்தோம். அதோட அங்க ஆரம்ப சுகாதாரத்தை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நூத்தி அறுபத்தி எட்டு திறந்து அதற்கு கூடுதலான மருத்துவர்களை நியமிச்சு அங்கு இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதி செய்து கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதையெல்லாம் மறைச்சு இன்றைக்கு நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம். எங்க எவ்வளவு பெரிய திட்டத்தை நாங்கள் கொண்டாந்துருக்கிறோம். இதையெல்லாம் மறைச்சி மக்களை ஏமாற்றி தினம் தினம் புதுசு புதுசா ஒரு பேரை வச்சு ஒரு போட்டோ ஷூட் எடுத்து பத்திரிகையில போட்டு விளம்பரம் தாடுற அரசு தேவையா? மக்களை ஏமாற்றுகிற அரசு தொடர வேண்டுமா? அதே போல இந்த பகுதி ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதி. இந்த அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ஏழை விவசாயிகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. அதுல வீட்டு மனை இருந்தா அந்த வீட்டு மனையில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கும் ஏழை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் காங்கிரீட் வீடுகள் அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும். அதோட வீட்டு மனையும் இல்லை, அப்படி இல்லாத ஏழை மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அனைத்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துடன் தமிழகத்தில் ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம். நாலாண்டு காலம் நான் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது என்னிடத்திலே ஆட்சி ஒப்படைத்து நாலு வருடம் ரெண்டு மாத காலம் முதலிலே கடுமையான வறட்சி, இரண்டாவது புயல், இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தை புரட்டி போட்டு விட்டது கஜா புயல், அடுத்தது கொரோனா. கொரோனா ஒரு ஆண்டு வருமானமே கிடையாது அரசாங்கத்துக்கு. காலகட்டத்தில் கூட ஒரு சிறப்பான அதிமுக அரசாங்கம். உங்களுக்கு என்ன கஷ்டம்? நான் இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஐம்பது மாத காலம் முடிஞ்சு போச்சு. என்ன கொரோனா வந்ததா? நாங்கள் தான் கொரோனா காலத்தில் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிட்டோம். இன்னைக்கு புயல் வந்ததா? ஒண்ணுமே கிடையாது. விலைவாசி ஏறிச்சு போச்சு. இன்றைக்கு கடன் வாங்கியிருக்கார், எல்லாத்துக்கும் கடன் ஆக்கிட்டார் நம்மளையெல்லாம். என்ன என்னோட கூட நீங்க அத்தனை பேரும் கடன் ஆகிட்டாரா? நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி இன்றைய நிலவரப்படி நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு கடன் வாங்கியிருக்கு. சிந்திச்சு பாருங்க. எழுபத்தைந்து ஆண்டு காலம் முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, அப்புறம் திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக மாறி மாறி தமிழ்நாட்டை எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டுடைய கடன் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி.
திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொறுப்பேற்ற பிறகு நாலு ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். இந்த ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஐந்து ஆண்டு காலத்தில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நாட்டு மக்களை கடன்காரனாக்குனதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை, வேற ஒண்ணும் கிடையாது. இத்தனை சரி கடன் வாங்குறீங்க, என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? எந்த திட்டமும் கொண்டாடல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தீங்களா? ஏழு சட்டக்கல்லூரியை கொண்டாந்துருக்கிறோம்.